படிப்படியாக பின்வாங்குறாங்களே, வந்த வழியே இன்றைக்கு பின்னாடி போய்கிட்டு இருக்கிறாங்களே, இதற்கெல்லாம் என்ன காரணம்? யார் இந்த அடிப்படையிலிருந்து தடம் புரளுகிறார்களோ, இறை தூதர் சொன்னால் ஏற்றுக்கொள்வோம், அவர்கள் சொல்லாத எந்த ஒரு கருத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற எந்த நிலைக்கு வர்றாங்களோ, இன்றைக்கு ஆரம்பத்திலிருந்து தமிழகத்தில் ஏறத்தாழ முப்பது வருடங்களுக்கு மேலாக நாம் இந்த பிரச்சாரத்தை செய்கிறோம். பிரச்சாரம் செய்யக்கூடிய ஆரம்பத்திலிருந்து இன்று வரை நம்மளுடைய நிலை இதே நிலையாகத்தான் இருக்கிறது. ஒற்றுமைன்னு பேசுவோம், எங்களுக்கு போலி ஒற்றுமை தேவையில்லை, ஆட்களுடைய எண்ணிக்கை தேவையில்லை. ஏன்னா அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு அழகா பாடம் நடத்தினானா இல்லையா? ஆட்களுடைய எண்ணிக்கை முக்கியம் இல்ல, கொள்கையற்றவங்க எண்ணிக்கை முக்கியம் இல்ல. கொள்கை உள்ளவன் நூறு பேர் இருந்தாலும் போதும், கொள்கை உள்ளவன் ஆயிரம் பேர் இருந்தா போதும், அவங்கள வச்சு நீங்க இஸ்லாத்தை கரெக்டா வழி நடத்தலாம் என்று இப்படி இறை தூதர் வழி நடத்தினார்களே, தன்னுடைய சமூகத்திற்கு வழி நடத்தினார்களே, இந்த ஒரு எண்ணம் இன்றைக்கு இந்த ஜமாத்திலே ஆள் மனதிலே பதிய வைத்து, எங்களுக்கு ஆட்களுடைய எண்ணிக்கை முக்கியம் இல்லை. ஏன் இந்த பிரச்சாரர்கள், இந்த ஜமாத்துல பிரச்சாரம் பண்ணக்கூடிய தாயிகள் மார்க்கத்தை கொஞ்சம் வளைத்து பேசினால், கொஞ்சம் நெளிந்து கொடுத்து பேசினால், தப்ப ஒழுங்கா கண்டிக்காம பேசினா மக்கள் வரவேற்க மாட்டாங்களா? மக்களுடைய ஆதரவு இந்த ஜமாத்திற்கு வராத? எல்லாம் வரும். ஆனால் எங்களுக்கு அது தேவையில்லை. யார் ஒற்றுமை இல்லாம அந்த மார்க்க ஒழுங்கா இல்லாம ஒன்று சேர்க்கிறார்களோ அதுவெல்லாம் வெறுமனே சருகுகள் தான். கடைசி எங்க பறக்கு எங்க போகனே தெரியாது என்ற இந்த அடிப்படையில் நாம் வழி நடத்துகிறோம். ஆனால் இன்றைக்கு அந்த ஹதீஸை காப்ப காப்பாற்றுவதற்காக புறப்பட்டவர்கள், நாங்க ஹதீஸை தான் உயிரோட்டம் கொடுக்க போறோம் என்று சொல்லி வந்தவர்கள் ஒவ்வொரு ஹதீஸா குழி தோண்டி புதைக்கிறார்களா இல்லையா? அங்கங்க சமயத்துக்கு தகுந்த மாதிரி மார்க்கத்தை மாற்றுகிறார்களா இல்லையா? அல்லது கேள்வி ரொம்ப அதிகம் வந்த உடனே ஆய்வுல இருக்கு என்று ஒரே பதில் சொல்லி முடிக்கிறாங்களா இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது.